நம்முடைய முதலமைச்சர் கூட தனது ஐயத்தை வெளியிட்டுள்ளார். என்னுடைய வாக்கு கூட இருக்குமா இல்லையா என்கின்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. இஸ்லாமியர்களும் அளவுக்கு அதிகமாக, விகிதாச்சாரத்திற்கு அதிகமாக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றை சரி செய்வதற்கு, இவற்றை திருத்துவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று தேர்தல் ஆணையத்திடம் கேட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையம் எதுவும் பதில் சொல்லவில்லை.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பீகாரில் நடந்த SIR முதற்கட்டமாக நடந்து அங்கு தேர்தலும் முடிந்திருக்கின்றது. இரண்டாவது கட்டமாக 12 மாநிலங்களில் இந்தியா முழுவதும் அதற்கான அறிவிப்புகள் கொடுத்து நடக்க ஆரம்பித்து விட்டன. ஏற்கனவே பீகாரில் தேர்தல் ஆணையம் கொடுத்திருந்த அறிவிக்கையில் அதனுடைய அடிப்படையிலே நடந்த அந்த நடவடிக்கைகள், அதன் பின் கொடுக்கப்பட்ட அந்த இறுதிப்பட்டியல், அந்த இறுதிப்பட்டியலுக்கு பின்னால் சுமார் 63 லட்சம் வாக்காளர்கள் டூப்ளிகேட்டாக இருந்தார்கள். பெண்கள் அளவுக்கு அதிகமாக, அதாவது அவர்கள் எவ்வளவு நீக்கப்பட்டிருக்க வேண்டுமோ அதற்கு அதிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல இஸ்லாமியர்களும் அளவுக்கு அதிகமாக, விகிதாச்சாரத்திற்கு அதிகமாக அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இவற்றை சரி செய்வதற்கு, இவற்றை திருத்துவதற்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று தேர்தல் ஆணையத்திடம் கேட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையம் எதுவும் பதில் சொல்லவில்லை. அந்த பின்னணியில்தான் இன்று தமிழ்நாட்டில் நாம் கவலைப்படுவது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் இங்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. 4ஆம் தேதி முதல் நம்முடைய முதலமைச்சர் கூட தனது ஐயத்தை வெளியிட்டுள்ளார். என்னுடைய வாக்கு கூட இருக்குமா இல்லையா என்கின்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. அந்த அளவுக்கு இது கடினமாக உள்ளது என்று உள்ளபடியே நான் நேற்றும் இன்றும் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலால் அந்த 2002 2003 உள்ள வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயரை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் நான் தோற்று போனேன். ஆனாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இதற்கிடையில் குடிமை சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு தோழர்கள் தொலைபேசி மூலமாக என்ன செய்வது என்கின்ற ஒரு குழப்பமான நிலையில் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்ல விரும்புவது, அன்போடு ஒரு வேண்டுகோளாக நான் விடுக்கிறேன். தோழர்களே, உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் பல்வேறு Congress இனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, திமுகவின் சார்பாக ஒரு வழக்கு, அதே போல சிபிஎம் கட்சி சார்பாக தோழர் சண்முகம் அவர்கள் தொடுத்திருந்த வழக்கு, இப்படியாக ஒரு 4-5 வழக்குகள் தமிழகத்தில் இருந்து உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. நிச்சயமாக நாம் நம்புவோம், இந்த பின்னணியிலே ஏற்கனவே கடினமான நிபந்தனைகளை போட்டிருக்கின்ற தேர்தல் ஆணையம் சில நிபந்தனைகளை தளர்த்த வேண்டும் என்று சொல்லுவதற்கு உச்சநீதிமன்றம் அவ்வாறு ஆணையிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வது, பதட்டப்பட வேண்டாம். ஒரு மாத காலம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் எந்த எக்காரணம் கொண்டும் படிவத்தை இந்த ஒரு மாதத்திற்குள் நிரப்பாமல், நிரப்பி கொடுக்காமல் விட்டுவிடாதீர்கள். அதுதான் அடிப்படையில் அடிக்கோடிட்டு நான் காண்பிக்க வேண்டிய விஷயம். தெரியவில்லை என்று சொன்னாலோ அல்லது தவறுதலாக சில விஷயங்கள் இருக்கிறது என்று சொன்னாலோ, 2003இல் பழைய வாக்காளர்களுக்கு சொல்லுகிறேன், 2003இல் அந்த வாக்காளர் பட்டியலில் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னாலோ அதற்காக மனம் தளர்ந்து விட வேண்டாம். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இப்பொழுது 7-8 நாட்கள் தான் ஆயிருக்கின்றன. 4ஆம் தேதி முதல் அந்த நடவடிக்கைகள் ஆரம்பித்த நிலையில் 4ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலும் எங்கும் படிவம் கொடுக்கப்படவில்லை. எனவே 7 நாட்கள் ஆகியிருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் நிதானமாக ஆனால் உறுதியாக இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டும். நிரப்புதலில் சில சிக்கல்கள் இருக்குமானால் இந்த பிரச்சனையை, இந்த SIR-ஐ ஒரு தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற கட்சியைச் சேர்ந்த தோழர்கள் அங்கு பல்வேறு தொடர்பு கொள்வதற்கான ஒரு எண்களை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர்பு கொண்டு கேளுங்கள், அவர்கள் உங்களுக்கு உதவக்கூடும். நீங்கள் எனவே இந்த மாத இறுதிக்குள் பாடுபட்டேனும் அந்த படிவத்தை நிரப்பி கொடுத்து விடுங்கள். இல்லை என்று சொன்னாலும் சில தவறுகள் இருந்தாலும் கொடுத்து விடுங்கள். புதிதாக சேருகின்ற வாக்காளர்களுக்கு நீங்கள் ஃபாரம் படிவம் 6 அதை நீங்கள் இதோடு இணைத்து நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த ஒரு மாத முடிவிலே வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் படிவங்கள் கொடுக்காதவர்களுடைய பெயர்கள் நிச்சயமாக நீக்கப்படும் என்று தமிழக தேர்தல் ஆணையர் கூட சொல்லியிருக்கிறார். அதுதான் விதி. அதற்கு எந்த விதமான அப்பீலும் கிடையாது, மேல்முறையீடு கிடையாது, ஹியரிங் கிடையாது. ஆனால் தவறுகள் இருக்குமானால் நீங்கள் அதற்கடுத்த ஒரு மாத காலத்தில் அதற்கான நீங்கள் மீண்டும் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பப்படும் தேர்தல் ஆணையம். அந்த தவறுகளை நீக்கி அதற்கான சான்றுகளாக அந்த 11 ஆவணங்களில் ஏதாவது ஒன்றினுடைய நகலை எடுத்து, 11 என்று சொல்லும்போது 12 ஆதார் கார்டையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆதார் கார்டு அடிப்படை ஆவணம் கிடையாது, அடையாளமான ஒரு அட்டை மட்டும்தான். எனவே இந்த வகையில் அடுத்த ஒரு மாதத்தில் 11 அந்த ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை தயார் செய்து கொண்டு நாம் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். இறுதி வாக்காளர் பட்டியல் அந்த அடுத்த மாத தேதியிலே, அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்பட இருக்கிறது. அதுவரை நாம் ஆட்சேபனைகளை கொடுக்கலாம். அதற்கு பின்னால் நாம் எதுவும் செய்வதற்கில்லை என்ற வகையிலே நான் மீண்டும் உங்களிடம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்வது, எந்த கட்சியை சேர்ந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தலைமை என்ன நிலைப்பாடை எடுத்தாலும் சரி, சாதாரண பொதுமக்களுக்கு, சாதாரண அன்றாடம் காட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தாலும் வாக்களிக்கவில்லை என்றாலும், இந்த அரசுகளோடு உங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்க்கவில்லை என்று சொன்னாலும், நீங்கள் இந்த படிவத்தை நிரப்பி ஒரு மாதத்திற்குள் கொடுப்பதற்கு தயவு செய்து மறந்து விடாதீர்கள், உதாசீனப்படுத்தி விடாதீர்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நோட்டீஸ் அனுப்புவார்கள், அடுத்த மாதம் பார்த்து கொள்ளலாம். எனவே இதை மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.